இந்த கவியுடைய விளக்கத்தை ஒரு மனிதன் புரிந்து கொண்டானால் அவன் இறையுணர்வை பெறுவது நிச்சயம், மாற்று கருத்தே இல்லை. குறிப்பாக அவனால் யாருக்கும் எப்பொழுதும் எந்த தீங்கும் நிகழாத வண்ணம் அவனால் வாழ முடியும். ஒரு தெய்வீக தன்மை கொண்ட மனிதனாக நம்மை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இதுல அவ்வளவு விஷயங்கள் மிக ஆழமாக பதிஞ்சிருக்கு. எனக்கு கவிகள் மேல ஈடுபாடு வந்ததற்கான ஒரு கவியும் கூட இந்த கவி, சரிங்களா? சரி, அந்த கவி டாபிக் வந்து தற்சோதனை, அதுதான் டாபிக். இன்ட்ராஸ்பெக்ஷன், செல்ஃப் ரியலைசேஷனுடைய பேஸ் வந்து தன்னை உணர்தல், இறைவனை உணர்தலுடைய அடிப்படை எங்க இருக்குதுன்னு மகரிஷி சொல்றாங்கன்னா அது தற்சோதனையில தான் இருக்கு. அப்ப அந்த தற்சோதனையுடைய முக்கியத்துவத்தை நாம புரிந்து கொள்ளணும்னா இந்த கவியை நம்ம ஆழமா சிந்திக்கணும். மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால், தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால். ஒவ்வொரு வார்த்தையுமே நம்ம ரொம்ப சிந்திக்கணும். இப்ப நம்ம பிறருடைய குறைகளை எப்பவுமே நம்ம பார்க்கறது நம்மளோட பழக்கம், நம்மளோட இயல்புன்னு கூட சொல்லலாம் இல்லையா? ஆனா மகரிஷி என்ன சொல்றாங்க, தனது குறை, நம்மளோட குறைய நம்ம எப்படி உணரணுமாமா? பார்க்க கூடாது, உணரணும், ஆழ்ந்து உணரணும். அப்பதான் திருத்தம் பெற முடியும். எப்பவுமே பாருங்க, நாம ஒரு தப்பு நாம செஞ்சுட்டோம்னு உணர்ந்தோம்னா திருந்திடுவோம், திருந்ததுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் பெரும்பாலான மனிதர்கள் தாங்கள் செய்யற தவற நியாயம் கற்பித்துக் கொள்வார்களே தவிர அதை உணர்றதில்லை. தான் செய்தது தவறு என்று உணர்வதற்கு தான் தண்டனை. எதற்காக ஜெயில தூக்கி போடுறாங்க 5 வருஷம், 7 வருஷம், 3 வருஷம் அப்படின்னா, அவன் தான் செய்த தவறை உணரணும். தான் செய்த தவறால என்ன விளைவு வந்தது அப்படிங்கிறத அவன் சிந்தித்து உணர்ந்து அவனுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். இனிமேல் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு கால அவகாசம் தான் தண்டனை.
சரிங்களா? அப்ப ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குறை நிச்சயமா இருக்கும். ஏன்னா நம்ம இறைநிலையிலிருந்து வந்த காரணத்துல, வந்த வழி விலங்கின பண்பின் வழியாக வந்ததுனால, நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்த விலங்கின பதிவுகள் எல்லாமே நம்ம கிட்ட என்னவா இருக்குது? கர்ம வினைகளாக வந்து நிக்குது. அப்போ அந்த கர்ம வினைகள் நம்ம கிட்ட குறையாகத்தான் இருக்குது. நாம வர்றப்பவே குறையோட தான் வந்தோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்மளோட தொடக்க வெளி இறைநிலை குறைவற்றதாக இருக்கலாம். ஆனா வந்த வழியில எப்படி மழை நீர் பெய்யும் பொழுது அது தூய்மையாக தெய்வீகமா இருக்குது. பட் அது கீழே விழுந்து அந்த மண்ணுல ஓடி வரும்போது சில நேரத்துல டிச்சில சாக்கடையில எல்லாம் வருது. அப்போ அந்த நீரினுடைய தூய்மை தன்மை கெட்டு போயிருது. இப்போ அந்த நீருடைய தூய்மை தன்மை கெட்டு போயிருச்சு. இப்ப அந்த நீரை இயற்கை என்ன பண்ணுது? அந்த கெட்டு போன தண்ணி எங்க கடலுக்கு போகுது இல்லையா? இயற்கை மறுபடியும் அது என்ன பண்ணுது? தூய்மை பண்ணுது. கடல் நீர்ல எல்லா கழிவும் கடல் நீர்ல தானே போய் கலக்குது, யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த கடல் நீர்ல இருந்து ஆவியாகி மழையாகி பெய்யக்கூடிய மழை தூய்மையா இருக்கு. இதுதான் இயற்கையுடைய ஒரு மண்ணுல பஞ்சபூத சக்தியில என்ன இருக்குதுன்னா தூய்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த இறைநிலையிட்டு இருக்குது. இப்ப தண்ணியில கழிவு தண்ணி தான் கடல்ல போய் கலக்குது. பட் அந்த கலக்கிற கழிவு தண்ணியில இருந்து தூய தண்ணீரை மழை நீரை எடுத்து நமக்கு கொடுக்குது. அது மாதிரி நமக்கு ஒரு பியூரிபிகேஷன் நடக்கணும். நாம இறைநிலையிலிருந்து வந்தோம், மழை மாதிரி தெய்வீகமா புனிதமா தூய்மையா வந்தோம். பட் வந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் களங்கங்கள் சேர்ந்து போச்சு. இப்ப கடல் நீராக இருக்கிறோம், களங்கமுற்றதா இருக்கிறோம். அதைய ஆவியாகி தூய்மை செய்யும் போது மீண்டும் மழை நீராக தூய்மையாக மாறுகிறோம். அது இயற்கை செய்யற ப்ராசஸ் மாதிரி இப்ப நாம் ஒரு ப்ராசஸ் செய்யணும். அதுதான் தற்சோதனை. நம்மை நாமே தூய்மை செய்யக்கூடிய பயிற்சி. தெரிந்தோ தெரியாமலோ நம்ம என்ன ஆயிட்டோம்? களங்கமுற்று வந்துட்டோம். இப்ப களங்கத்தை போக்கணும். அப்ப முதல் களங்கம் என்ன இருக்குது அப்படின்னு தெரியணும் நமக்கு. தனது குறை என்ன? நிறைய குறைகள் இருக்கும் நம்ம கிட்ட இல்லையா? கண்டிப்பா இருக்கும். தற்சோதனையினுடைய அடிப்படையிலேயே தன்னை பற்றி சிந்தித்தல், தன் நிறை குறைகளை உணர்தல் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. மூணாவது திருத்தம் பெற வழிவகுத்தல், நாலாவது வகுத்த வழியில் வாழ்ந்து காட்டுதல். அப்ப என்னோட குறை இது இருக்குதுன்னு தெரியுது, அதை நான் லிஸ்ட் அவுட் பண்ணணும், அதை நான் உணரணும், ஆழ்ந்து உணரணும். சும்மா உணர்ந்தா மாற்றம் வராது.
சரி, நாம செய்த தவறு நம்ம உணர்ந்தோம்னா மாற்றம் வந்துடும். மேலோட்டமா பார்த்தோம்னா மாற்றம் வராது. இப்ப அதைத்தான் மகரிஷி அழுத்தமா சொல்றாங்க, தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால். அப்படி திருத்தம் பெற்றா என்ன ஆகும் தெரியுமா? தருக்கு ஒழியும். தருக்கு என்றால் ஆணவம், தன்முனைப்பு, கர்வம், ego. இதுதான் மனிதனையும் கடவுளையும் தள்ளி நிறுத்துறது இந்த ஆணவம், கன்மம். சரிதானுங்களா? இந்த ஆணவம் தான் நம்மளை என்ன பண்ணுது? மொத்தமா வேரோட நம்மளை சாய்ச்சி நிறுத்துது. ஓகேவா? அப்போ இந்த ஆணவத்தை நாம் என்ன பண்ணணும்? அழிக்கணும். ஆணவத்தை அழிக்கிறதுக்கு என்ன பண்றது? அதுக்கு ஒரு மிகப்பெரிய நுட்பம் தான் நம்மளோட குறைகளை நாம் உணர்றது அப்படின்னு சொல்றோம். இந்த ஆணவம் எதனால வருது அப்படின்னா, தான் தான் பெருசு, தான் தான் சிறப்பு, தன்னை மிஞ்சி யாரும் இல்லை, தாம இல்லாட்டி எதுவும் நடக்கிறது இல்லை, இப்படிங்கிறது தானே ஆணவமா வருது. நான் சரி, அவங்க தான் தப்பு அப்படின்னு சொல்றதுனால தானே ஆணவம் வருது இல்லையா? அப்ப ஆக்சுவலா உண்மையாலுமே நம்ம சரி இல்லை 100%. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா நம்ம 100% சரின்னு நினைச்சுக்கிறோம் எப்பவுமே. சரிங்களா? அதே போல மற்றவங்களும் 100% தவறு அல்ல. ஆனா ஏதோ நாம 100% கரெக்டா இருக்கிற மாதிரியும் மற்றவங்க தவறு செய்வது போலவும் நாம வந்து நினைச்சுக்கிறோம். அப்போ அந்த இடத்துலதான் நமக்கு என்ன வருது? ego வருது, தன்முனைப்பு வருது. அதை உடைக்கிறதுக்கு மகரிஷி என்ன பண்றாங்க? உன் மேல குற்றம் இருக்குப்பா, நீ யோசிச்சு பாரு. எல்லாரும் மேலேயும் குற்றம் சொல்றீல, சரி ஒத்துக்கிறேன், எல்லாரும் மேலேயும் குற்றம் இருக்குது. சரி, உன் மேல குற்றம் இருக்கா? அறிஞர் அண்ணாவுடைய சிலையில இந்த கை வந்து விரலை நீட்டி இருப்பார், ஆள்காட்டி விரலை நீட்டி அடுத்தவனை பார்த்து பேசுற மாதிரி ஒரு சிலை இருக்கும், கையை நீட்டி பேசுற மாதிரி. அப்ப நீ கையை அடுத்தவனை நோக்கி ஒரு விரலை நீட்டும் போது 3 விரல் உன்னை நோக்கி நீட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் நீ உன்னை சரி பண்ணு, 3 முறை நீ உன்னை சரி பண்ண, அப்புறம் நீ அடுத்தவனை குறை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமா அதை சொல்லுவாங்க. மிக அற்புதமான ஒரு விளக்கம் அது. அடுத்தவனை பார்த்து நீ ஒரு குறை சொல்லும் போது உன்னை நோக்கி 3 விரல்கள் நீட்டி இருக்கிறது, அதை நீ கவனி.
மகாத்மா காந்தி கூட சொல்லுவாங்க, கண் இல்லாதவன் குருடன் இல்லை, தன் குறைகளை உணராதவனே குருடன் என்று சொல்வார்கள். அப்ப நம்ம எல்லாருமே எப்படி இருக்கிறோம்னா குருடர்கள் மாதிரி தான் இருக்கிறோம் நம்ம லைஃப்ல. சரிங்களா? அப்ப தன்னுடைய குறையை முதல்ல நம்ம உணரணும். தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெற்றால் என்ன ஒரு புரிதலுக்கு வந்துரும்னா, ஆமாப்பா என்கிட்ட 10 தப்பு இருக்குப்பா, ஆமா இந்த பெரிய தப்பெல்லாம் என்கிட்ட இருக்குது, அப்போ என்ன மாதிரிதான் எல்லாரும், அப்ப எல்லாருக்கிட்டையும் தப்பு இருக்கிறதுங்கிறது இயற்கை. அப்ப என்ன வராது? ego வராது. எனக்கு ஒண்ணு சிறப்பா இருக்குது, அது மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு ஒண்ணு சிறப்பா இருக்கும். என்கிட்ட ஒண்ணு குறைவா இருக்குது, அது மாதிரி இன்னொருத்தவங்ககிட்ட ஒண்ணு குறைவா இருக்கும். இது இயற்கை. அப்ப தான் தான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம், தருக்கு அது எழாது. சரிங்களா? சரி, அப்ப தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றா என்ன நடக்கும் பெனிஃபிட்னா, தருக்கு ஒழியும். தன்முனைப்பா நம்ம இருக்க மாட்டோம். ego அழிஞ்சிருச்சுனாலே மேக்சிமம் எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிருமே இல்லையா? நம்ம ego வால தான் எல்லா பிரச்சனையும் தொடங்குது. ego அழிஞ்சிருச்சுனாவே எல்லா பிரச்சனையும் ஆட்டோமேட்டிக்கா என்ன இருக்க ஆரம்பிச்சிரும், சால்வா இருக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இறங்கிருவோம், பணிஞ்சிருவோம் இல்லையா? ego வால தான் மற்ற எல்லா பிரச்சனையும் வருது. அப்போ தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும். அடுத்தது என்ன நடக்கும்? பிறரிடமும் நட்பு ஓங்கும். பிறரிடமும் நட்பு ஓங்கும். இப்போ நம்மளோட கம்யூனிகேஷன், நம்ம நிறைய அணுகுமுறையில இந்த ego வால நிறைய பிரச்சனைகளை வச்சிருக்கிறோம் இல்லையா? நிறைய ego, அந்த ego னால உயர்வு தாழ்வு, கோபம், பொறாமை, கவலை, வெறுப்பு, வஞ்சம், சண்டை, இதனால இந்த உறவுகள் எல்லாம் செதஞ்சு போச்சு. நட்பே நம்ம கிட்ட இப்ப ப்ராப்பரா இல்லை. நீங்க சிந்திச்சு பாருங்களேன் இல்லையா? அப்போ இந்த ஆணவம் அழிஞ்சது அப்படின்னா, தருக்கு ஒழிஞ்சதுனாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லோரிடமும் நட்பாக பழகறக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உயர்வு தாழ்வே இருக்காது. தவறு செய்பவன் கூட தெரிஞ்சிருவோம் நமக்கு. ஏன்னா நம்ம கிட்ட 10 தவறு இருக்கிறதுனால நாம அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா அடுத்தவனுடைய தவறை ஏற்றுக்கொள்ற அளவுக்கு வந்துருவோம். அப்ப எல்லோரிடமும் நட்பு கொள்ளக்கூடிய அளவுல நம்மால வாழ முடியும். கெட்டது செய்யறவங்ககிட்ட கூட நட்பு கொள்ள முடியும்.
நட்புன்னு அவங்க கூட பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு போறதுன்னு நான் சொல்ல வரல. அவனை நம்மளை எதிரியா பகையா இல்லாம, சரி அவன் அவன் ஏதோ ஒரு காரணத்துல இந்த மாதிரி இருக்கிறான், அவனுக்கு ஒரு ரீசன் இருக்கும், சரிதானா? அப்படி ஒரு ஏற்றுக்கொள்ற தன்மையில நம்ம எல்லாரோட யாரையுமே வெறுக்க மாட்டீங்க. நம்மளோட குறை உணர்ந்துட்டோம்னா நம்ம யாரையுமே வெறுக்க மாட்டோம். யார் மேலேயும் பகை உணர்வு இருக்காது, சரிங்களா? கோபம் வராது நமக்கு, எதை பற்றி கவலை இருக்காது. இதெல்லாம் அந்த ஒரு ஒற்றை லைனுக்குள்ள இருக்கு. அது நான் அதை பத்தி பேசணும்னாலே ரொம்ப நேரம் பேசணும். ஆனா மொத்த கவிக்கு விளக்கம் சொல்லணுங்கிறதுனால நான் சிம்பிளா அதை ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டேன். தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றாளுங்கிற வழிக்கே நம்ம ஒரு மணி நேரம் பேசணும். அவ்வளவு விஷயம் அதுல இருக்கு. சரி, அப்படி ஒருத்தர் திருத்தம் பெற்றுட்டாரு அப்படின்னா அவர்கிட்ட தருக்கு இருக்காது. எல்லாரிடமும் நட்பு இயல்பாக அவருக்கு ஓங்குறக்கு ஆரம்பிக்கும். எல்லாரிடமும் சந்தோஷமா மகிழ்ச்சியா உறவா இருக்கிறதுக்கு ஆன தன்மை அவங்ககிட்ட வந்துடும். இப்படி ஆகும்போது திருத்தம் பெற்றா மனது ஒரு தூய நிலையை நாடி செல்லும். ஏன்னா உள்ள இருக்கிற கழிவெல்லாம் நம்மளே மாத்திட்டே இருக்கிறோம். நம்ம குறைகளை தெரிஞ்சு அதைய உணர்ந்து உணர்ந்து திருந்திட்டே இருக்கிறோம் அப்படின்னா இப்ப மனம் என்ன ஆயிரும்? தூய்மை ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். மனம் ஒரு தூய நிலை. தூய நிலைன்னா என்ன? இறை நிலை தான் தூய நிலை. மனசு அந்த இறை நிலையை தூய நிலையை நாடி அப்படியே பயணிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா மனம் தூய்மை ஆக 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 ஆட்டோமேட்டிக்கா அது அந்த தூய நிலையை நாடி பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதுல இன்னொரு பெனிஃபிட் என்ன? ஃபர்ஸ்ட் லைனை வந்து எப்பவுமே இதுல அடுத்தடுத்து சொல்லிட்டே வாங்க. தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால், இந்த தற்சோதனை ஒருத்தர் சரியா செஞ்சாங்க அப்படின்னா ஒன்று தருக்கொழியும், ரெண்டாவது பிறரிடமும் நட்பு ஓங்கும், மூன்றாவது மனது ஒரு தூய நிலையை நாடி செல்றதுக்கு ஆரம்பிக்கும், இறைநிலை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். இதுதான் முக்கியம். இது நமக்கு மட்டும் பெனிஃபிட் இல்லை. நாம சரியாயிட்டோம்னா நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருமே பயனடைவாங்க இதனால. நமக்கு வரக்கூடிய கோபத்தினால, நமக்கு வரக்கூடிய ஒரு வெறுப்பு உணர்வால, பகை உணர்வால, அல்லது கவலையால, அல்லது பேராசையால நம்மை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அதான் உண்மை. ஏன்னா மனிதன் ஒரு கூட்டாக வாழக்கூடிய ஒரு உயிரினம். இவன் ஒருத்தன் பாதிச்சா அது எல்லாத்தையும் அது பாதிக்குது. அப்போ இதனால எல்லாருக்கும் நன்மை கிடைக்குது. நான் செய்யற ஒரே செயல், ஒற்றை செயல் தற்சோதனையால என்னோட குடும்பமே வந்து சந்தோஷமா இருக்குது இல்லையா? என்னோட சுற்றி இருக்கிற நண்பர்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா என்னால எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. அவங்களால வந்தா அதுக்கு நாம பொறுப்பாக முடியாது. முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ற பார்க்கலாம். ஆனா என்னால யாருக்கும் எந்த துன்பமும் வர்றதில்லை. அடுத்தது, இதை செய்வதால எனது நான் என்ற இரண்டு சொற்களுக்கும் இதுதான் தான் தனது. சரிங்களா? இது நல்லா நம்ம தற்சோதனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா, எனது நான் என்ற இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும். அதுதான் முக்கியம். தகைமை கிட்டும். இந்த உயர்ந்த நிலை நமக்கு கிட்டும். ஃபர்ஸ்ட் இந்த தான் தனது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் புரியல. நீங்க தற்சோதனை செய்துட்டே வர வர அதுல கடைசி நிலை என்னன்னா நான் யார் தான். இந்த நான் யார் தற்சோதனை நம்ம ஆழமா செஞ்சோம் அப்படின்னா, நான் அப்படிங்கிறது யாருன்னு தெரிஞ்சிடும். நான் யாரு? இறைவன். அப்ப இந்த உடல் நான் அல்ல, இல்லையா? இந்த உயிரும் மனமும் இந்த பொருட்களும் என்னுடையது அல்ல, இல்லையா? இப்ப நான் யாரு? இறைநிலை, ஏக பரம்பொருள், அதுதான் நானு. என்னோடதுன்னு என்ன இருக்குது? ஒன்னா எல்லாமே என்னுடையதுதான், இந்த பிரபஞ்சமே என்னுடையதுதான் அப்படி சொல்லலாம். இல்லைன்னா எதுவுமே என்னுடையது அல்ல என்று சொல்லலாம். எப்படி எடுத்துக்கிட்டாலும் நல்லதுதான். பிரபஞ்சமே என்னோடதுன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சுது. இல்ல பிரபஞ்சத்தில் இருக்கிற எதுவுமே என்னுடையது இல்லைனாலும் பிரச்சனை முடிஞ்சுது. <laughs> சரிங்களா? அப்போ அந்த தான் தனது அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு புரியல. நம்ம நான் தான் அப்படின்னு நிக்கிறோம்ல அந்த ego ல, இது என்னுடையதுன்னு சொல்றோம்ல பொருள் பற்றுல. ஆக்சுவலா என்னுடையது என்று ஒன்றும் இல்லை. அது எப்ப தெரியும்னா, இந்த தற்சோதனை ஆழமா செய்யும் போதுதான் தெரியும். சிந்திக்க சிந்திக்க சிந்திக்க, ஆமா ஆமா, நான்கிறது இறைநிலை, நான்கிறது சுத்தவெளியிலிருந்து வந்த தன்மாற்றம், சரிங்களா? அப்ப இதெல்லாம் இறைநிலையினுடைய தன்மாற்றம், இதுல எதுவுமே என்னுடையது அல்ல, எனக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்குது. இது எப்ப தெரியும்? நம்ம தற்சோதனை செய்யும் போதுதான் தெரியும். அப்ப எனது நான் என்ற இரண்டு சொற்களுக்கு ஏற்புடைய கருத்து உணர்த்தப்படும், தகைமை கிட்டும். அதனால மகரிஷி என்ன சொல்றாங்க, உனது சொல் செயல் என்ன குறைகள் போக்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இது இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பிராக்டிஸ் பா. அப்ப உங்ககிட்ட இருக்குல்ல, செயல்லையோ எண்ணத்திலேயோ குறைகள் இருக்குல்ல, அதானே நம்ம பிரச்சனையே. நம்ம எண்ணம் சொல் செயல் இருக்கிற குறைகள் தான் நம்ம வாழ்க்கையில துன்பமா வருது. உங்ககிட்ட இருக்கிற அந்த எண்ணம் சொல் செயல்ல இருக்கிற குறைகளை நீ போக்கணும் அப்படின்னா, இவ்வளவு உயர்வா இருக்கிற அந்த தற்சோதனைய நீ பழகிக்கப்பா, பழகி உன்னோட பழக்கமா மாத்திக்க.
சரிங்களா? உயர்ந்த தற்சோதனையை பழகி கொள்க. பழகிறது வேற, தெரிஞ்சுக்கிறது வேற. எப்படி செய்யறதுன்னு பழகிறதுன்னு சொல்றோம். பட் இதை நம்ம பழக்கமாக மாற்றிக்கொள்க அப்படிங்கிறதையும் உள்ளார்ந்த ஒரு பொருளாக எடுத்துக்கணும். தற்சோதனை எப்படி பண்றதுங்கிறத நம்ம பழகிக்கிறோம். எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம், எப்படி செய்யறதுன்னு பழகுறோம். நான் யார் தத்துவம் வரைக்கும் எப்படி செய்யறதுன்னு பழகிட்டு அதை தொடர்ந்து செய்து பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். அப்பதான் இப்படி மகரிஷி சொன்ன இத்தனை நன்மைகளையும் நம்மால அடைய முடியும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம ரெகுலரா தற்சோதனை செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்றோம். நம்மள நிறைய பேர் செய்யறீங்க, ஒரு சிலர் அது செய்யறது இல்லை. இந்த மாற்றம் எல்லாம் உங்களுக்குள்ள வரணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம தற்சோதனைங்கிற பயிற்சியை செய்யணுங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளணும். சரிங்களா? ஓகே. இந்த கவியை மனப்பாடம் பண்ணிட்டு நம்ம கண்ணாடி பக்கத்தால் எழுதி ஒட்டுங்க. இது அப்படியே ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து இல்லாட்டி பையில எழுதி நம்ம கண்ணாடி பக்கத்தால் எழுதி ஒட்டுனீங்கன்னா நம்ம குறை போக்குவதற்கான தற்சோதனை பயிற்சி எவ்வளவு பலன் கொடுக்குங்கிறத அடிக்கடி அடிக்கடி இதை பார்க்கணும் நம்ம கண்ணுல. சரிங்களா? தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும் பிறரிடமும் நட்பு ஓங்கும், மனது ஒரு தூய நிலையை நாடிச் செல்லும், மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். எனது நான் என்ற இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும். அது சொல் செயல் என்ன குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகி கொள்க அப்படின்னு மகரிஷி தெளிவா சொல்லியிருக்காங்க. அதனால இதை நீங்க சிறப்பாக செய்து எல்லோரும் இந்த பிறவியில இறையுணர்வை பெறணும். முயற்சி எடுப்போம். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினை ஆக்கும். தீவிரமா இருக்கணும். ஏங்க, பொருள் சம்பாதிக்கிறது கோடி கோடியா சம்பாதிக்க முடியுது நம்மளால, 1000 கோடி 2000 கோடி இல்லையா? இறையுணர்வு பெறுவது அவ்வளவு கஷ்டமெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். பட்டு முறையாக அதற்கு முயற்சி செய்து பயிற்சி செய்யணும். சரி, அந்த விதத்துல தொடர்ந்து சிறப்பாக பயிற்சி செய்வோம் என்று கூறி இந்த நிகழ்வில கலந்து கொண்டுள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும். வர்ற 1ஆம் தேதி நம்ம நிகழ்ச்சி ஐம்பெரும் விழா சிறப்பாக மலையப்பாளையத்துல நடத்துறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் நேரடியா வந்து கலந்துக்கோங்க நிச்சயமா. ஏன்னா நிகழ்ச்சி ஒரு 9 மணிக்கு மரம் நடு விழா பிளான் பண்ணியிருக்கிறோம். நீங்க ஒரு 10 மணிக்கு வந்தீங்கன்னா கூட பரவாயில்லை தான், 9:30. ஏன்னா உங்க வீடு மலையப்பாளையத்திலிருந்து ஒரு 4 மணி நேரம் டிராவல் இருந்தா கூட நீங்க 5 மணிக்கு கிளம்புனீங்கன்னா கூட வந்துடலாம். ஒரு 150-200 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல. இல்லை இரவே வர்றதுனால கொஞ்சம் திட்டமிட்டு சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணலாம். நம்ம மன்றத்திலேயே தங்கிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து தான் தங்கியிருப்போம், அப்படியே தங்கிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்துங்க, சரிதானுங்களா? ஏன்னா ஒரு நல்ல நிகழ்வு நம்ம வைக்கிறோம். ஒரு முறையாவது நீங்க இந்த இடத்துக்கு வந்துட்டு போனோம்னா நம்ம இதுல எல்லாருமே இணைஞ்சு பயணிக்கிறோம் இந்த ஒரு அமைப்புல. அந்த அமைப்பினுடைய மையத்திற்கு எல்லாருமே ஒரு முறை வந்து இங்க ஒரு பிளஸ்ஸிங் கொடுத்துட்டு போறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த ஃபங்க்ஷன் வர முடியலன்னா நடுவுல நீங்க எப்ப வேணா வரலாம். இது நம்மளோட இடம், சரிங்களா? அடுத்தடுத்த பயிற்சிகள் நிறைய நடக்கும். நேரா வர முடியறதுக்கு சிரமமா இருக்கிறவங்க நீங்க யூடியூப்ல லைவ் கொடுக்குறோம், அதுல நீங்க கண்டு கழிக்கலாம். முக்கியமாக இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும். அதான் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இங்க பயிற்சி சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க வாய்ப்பு இருந்தா நிச்சயமா நேர்ல வாங்க, இல்லாட்டி யூடியூப்லயாவது கலந்துக்கோங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் நீங்க என்ன பண்ணணும், தகவல் கொடுக்கணும். ஏன்னா நாளைக்கு இந்த பயிற்சிக்குள்ள அவங்க எல்லாம் கொண்டு வரணும், அவங்க எல்லாம் இந்த பயிற்சி செய்யணும்னா இது ஒரு வாய்ப்பு. நாம யோகால இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கலாம் இல்லையா? நாம ஒரு 10,000 பேர் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க உதாரணம், இல்லாட்டி ஒரு 1000 பேர் வச்சுக்கோங்க. 1000 பேர் ஆளுக்கு 100 பேருக்கு சொன்னா எவ்வளவு ஆச்சு? 1,00,000 பேருக்கு செய்தி போயிடுச்சு பாருங்க. சிம்பிள். ஆளுக்கு 100 பேர் தெரிஞ்சவங்க கண்டிப்பா இருப்பாங்க. 100 பேருக்கு நம்ம சொன்னோம்னா 1,00,000 பேருக்கு தகவல் போயிருச்சு. அதனால உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ரெகுலரா வைங்க, டெய்லியுமே வைங்க.
ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லாம் இருந்தால் ஷேர் பண்ணுங்க. சரிதானுங்களா? வேற ஏதாவது சோசியல் மீடியா உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தாலும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, ரிலேட்டிவ்ஸ் குரூப்பு, சரிங்களா? உங்களோட அஃபீஷியல் ஏதாவது குரூப் இருந்தால் பர்மிஷன் கேட்டுட்டு அதுலேயும் வேணால் ஷேர் பண்ணுங்க. ஒரு நல்ல விஷயம் போகணும், அதுக்காக நம்மளால் ஆன முயற்சியை நம்ம எல்லாரும் இணைந்து செய்யணும். சரிங்களா? நிச்சயமா முயற்சி பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தற்சோதனை படிவம் எல்லாருமே ப்ராப்பரா பூர்த்தி பண்ணுவீங்கன்னு நம்புறேன் நான். IAP 2 இன்னும் கொஞ்சம் அதனோட பர்சன்டேஜ் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். கொஞ்சம் பேருக்கு பண்ண தெரியாம இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்க டீம்ல கேளுங்க. சரிங்களா? அவங்க நிச்சயமா கைடு பண்ணுவாங்க. எல்லாருமே தற்சோதனை ஃபார்ம் இந்த வாரம் ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதனால நிச்சயமா முயற்சி பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிமா, நிறைவு பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். ஆழ்ந்ததொரு நன்றி உணர்வு தவம் ஏற்றி உரை கொடுத்த இறை ஆசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நன்றி ஐயா. இதுவரை நமக்காக தற்சோதனை செய்வதால் நம்முடைய குறையை ஆராய்ந்து ஆழ்ந்து உணர்ந்து அதிலிருந்து மீண்டு விடலாம் என்பதையும், அதன் பின் நம்மிடம் உள்ள ஆணவம் கர்வத்தை ஒழிக்க முடியும் என்பதையும், அதனை தொடர்ந்து பிறரிடம் நம்முடைய நட்பு நீடிக்கும் என்பதையும், மனம் இறைநிலை நாடி செல்லும், அப்ப வந்து நம்மால பிறரும் நன்மை அடைவார்கள் அப்படின்றதையும், இறுதியா நான் யார் என்ற தெளிவு கிடைக்கும் என்பதையும் மிக தெளிவாக விளக்கம் கொடுத்த இறை மதன்குமார் ஐயா அவர்களை நாம் அனைவரும் துரிய நிலையில் நின்று வாழ்த்துவோம். இறை ஆசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை மதன்குமார் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா. உலக நல வேள்வி இறைவணக்கம் குருவணக்கம் பாடிய பிரேமா குமாரி அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். சில முக்கிய அறிவிப்புகள். மதியம் 3 மணிக்கு தியானம் நடைபெறும். இன்று மாலை 5:15 மணிக்கு ஞானகானம், காயக்கல்ப கவி, காயக்கல்ப பயிற்சி, ஆழ்நிலை தியானம், அதனைத் தொடர்ந்து சிறப்பு சிந்தனை உரை நடைபெற உள்ளது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஆன்ம தூய்மை பெறுவோம். இரவு 8:30 மணிக்கு Iraimadhan ஐயா அவர்களின் தற்சோதனை வகுப்பும் நடைபெறும். நாளை அதிகாலை 4:15 முதல் 7 மணி வரை நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளிலும் அனைவரும் பங்கேற்று ஆன்ம தூய்மை பெறுவோம்.
அடுத்த நிகழ்வாக உலக நல வாழ்த்து பாட இருக்கும் அன்பர் ஹேண்ட்ரைஸ் செய்யலாம். கமலாம்மா.
வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவர்ப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கழகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் பெருமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வில் அளிக்கு முன்னே ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்மா. நன்றி.
நன்றிங்க அம்மா.
நன்றி.
இன்றைய ஆசிரியர் பயிற்சியிலே பங்கேற்ற அனைத்து இறை தொண்டர்களுக்கும் கலந்து கொண்ட இறை அன்பர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இத்துடன் இந்நிகழ்வை நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் மாலை 5:15 மணிக்கு ஞானகான நிகழ்வில் சந்திப்போம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.